ஆன்மீக தமிழ் நெஞ்சங்களுக்கு ராஜேஷின் அன்பு வணக்கங்கள். பகல் நிலவோட 998வது படைப்புங்க இது. இந்த படைப்புல நம்ம பார்க்க போறது நம்ம திருஞான சம்பந்தரால அருளப்பட்ட திருநீற்றுப்பதிகத்தை பத்தி தாங்க பார்க்க போறோம். திருநீரோட மகிமையை பத்தியும், இந்த திருநீற்றுப்பதிகம் உருவான கதையை பத்தியும், நம்ம மதுரையோட பெருமையை பத்தியும், இந்த பாடலோட முழு விளக்கத்தை பத்தியும் முழுமையாகவும் ஆழமாகவும் விரிவா அந்த பதிவுல வந்து நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி அந்த மாதிரி கான்செப்ட்ல தான் வீடியோ போடணும் அப்படின்றது இல்லாம நம்ம முன்னோர்களோட அறிவுத்திறனையும் நம்ம பழமையோட அறிவியலையும் நமக்கு தெரிந்த விடயங்களை தெரியாத பல விஷயங்களை பத்தியும் புதுமையான தேடல்களை தேடிக்கொண்டிருப்பதுதான் நம்ம பகல் நிலவின் தேடல். எனது ஒவ்வொரு படைப்பிலும் கருத்துகளும் எனது உழைப்பும் ஒளிந்துள்ளது. நீரில்லாத நெற்றி பாழ் அப்படின்றது ஔவையோட வாக்கு. திருநீரோட பெருமையை சொல்றதுக்காகவே உருவானதுதான் நம்ம திருஞான சம்பந்தரோட இந்த திருநீற்று பதியமே. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மந்திர சொற்களுக்கு நிகரானதா இந்த திருநீர் வந்து சொல்லப்படுது. சைவ சமயத்தவங்களோட அடையாளமா மட்டும் இல்லாம தெய்வீக ஆற்றல் தர்ற புனித சின்னமாவே திருநீர் வந்து போற்றப்படுது. நீரு அப்படின்னா சாம்பல் அப்படின்னு சொல்லப்படுது. திருநீரு அப்படின்னா மகிமை பொருந்திய நீர் அப்படின்னு பொருள்படும் அப்படின்னு சொல்றாங்க. திருநீரை வந்து நம்ம விபூதி அப்படின்னு அழைக்கிறோம். இந்த விபூதி அப்படின்னா ஞானம், ஐஸ்வர்யம் அப்படின்லாம் பொருள்படும். ஆன்மீக வழியில மட்டும் இல்லாம நம்ம அறிவியல் ரீதியாகவும் இதை வந்து அணுகலாம். மனித உடல்ல நெற்றி ஒரு முக்கியமான ஸ்தானங்க. புருவ மத்திய வசியப்படுத்தி பல வகையான சித்துக்களை வந்து செய்ய முடியும் அப்படின்றது ஞானிகளோட வாக்கு. நெற்றியோட மையத்தை காப்பதுக்காகவே தானே இந்த விபூதி வந்து அணியப்படுது. ஆக்ஞா விசுத்தி சக்கரங்களை வந்து பாதுகாத்து ஆன்ம ஒளியை பெருக்கிறது இந்த திருநீர் தான். பிட்யூட்டரி சுரப்பி வந்து தூண்ட செய்யறது மட்டும் இல்லாம நெற்றியை சீர்படுத்தவும் சூரிய கதிர்கள்ல இருந்து சக்திகளை நெற்றி வழியா உள்ள செலுத்தவும் திருநீர் வந்து பயன்படுறதா சொல்லப்படுது. இந்த திருநீர் சிறந்த கிருமி நாசினி அப்படின்னும் அதனால பல நோய்கள் வராம தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட திருநீரை நாம இல்லைங்க, அந்த காலத்திலேயே நம்ம திருஞான சம்பந்தர் பல நோய்களை குணப்படுத்துறதுக்காக பயன்படுத்தியிருக்காரு. அதை உலகத்துக்கு எடுத்து காட்டின ஒரு நிகழ்வு தான் இந்த திருநீற்று பதிகம். நம்ம திருஞான சம்பந்தர் மதுரையில வந்து இதை நிகழ்த்தினாரு. நம்ம மதுரையை வந்து அவரு எல்லா இடத்துலயுமே தானா ஆலவாய் அப்படின்னு தான் சொல்றாங்க. நம்ம மதுரையை பல பெயர்கள்ல வழங்கியிருக்காங்க. அப்படி நம்ம திருஞான சம்பந்தர் ஆலவாய் அப்படின்னு சொல்றது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாண்டிய மன்னனோட வேண்டுதலுக்கிணங்க நம்ம ஈசன் தன்னோட அணிகலன்கள்ல ஒன்னான அரவம் அப்படின்னு சொல்ற பாம்புட்ட மதுரையோட எல்லையை நீ அடையாளப்படுத்தி காட்டணும் அப்படின்னு சொல்லி கட்டளையிடுறாரு.
அந்த அரவம் தன்னோட உடலை அப்படியே வளைச்சு இறுதியில அதோட வாலை தன்னோட வாயால வந்து அப்படியே கவ்வுது. அதற்குள்ள உருவாக்கப்பட்டதா நம்ம மதுரை அப்படின்னு சொல்லப்படுது. தன்னோட வாயாலையும் வாளாலையும் ஒன்றிணைச்ச இடத்துல உருவாக்கப்பட்ட கோயில் தான் தென் திருவாலவாயன் கோயில் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லைங்க, இப்படி வளைச்சு சுத்தினதுனால அந்த பாம்புகிட்ட இருந்து விஷங்கள் வந்து வெளிப்பட்டது. அந்த பாம்போட விஷத்தை நம்ம ஈசன் வந்து அமுதத்தால நீக்கி மதுரமாக்குனதுனால மதுரை அப்படின்ற பெயர் வந்ததாகவும் ஒரு சில தகவல்கள்லாம் இருக்கு. மருத மரங்கள் அடர்ந்து அதிகமா இருந்ததுனால அது மருத மருதன்னு சொல்லி அது மருவி மதுரை அப்படின்னு சொல்லப்பட்டது அப்படின்றது இருந்தாலும், பெரிய துறைகள் மா துறைகள் இருந்ததுனால அது மதுரை அப்படின்னு ஆச்சுன்னு சொல்லப்படுது. அது எப்படி இருந்தாலும் ஆலவாய் அப்படின்ற பெயருக்கு மதுரையில எழுந்தருளிய ஈசன் ஆலமர நிழல்ல வீற்றிருந்ததுனால ஆலவாய் அப்படின்ற பெயர் ஏற்பட்டதாகவும் கூறுவாங்க. ஏன்னா ஆலம் அப்படின்னா ஆலமரத்தை குறிக்கிறதாகவும் சொல்லப்படுது. இன்னொரு விதமா எப்படி சொல்றாங்கன்னா, நீர் சூழ்ந்த இடத்துல இருந்ததுனால ஆலவாய் அப்படின்ற பெயர் வந்தது அப்படின்னு சொல்றாங்க. எது எப்படியோ விஷம் பொருந்திய அந்த அரவம் வந்து தன்னோட வாழை வாயால கவுனதுனால இதுக்கு ஆலவாய் அப்படின்ற பெயர் நிலைச்சதாகவும் சொல்லப்படுதுங்க. இதை உறுதிப்படுத்துற விதமா நம்ம மீனாட்சி அம்மன் கோயில் வளாகத்திலேயே தானா மேற்கூரையில இதை சிற்பமாவே தானா வடிவமைச்சு வச்சிருக்காங்க. இது அதற்கு தக்க சான்றா விளங்குது. நம்ம திருஞான சம்பந்தர் அவரோட திருநீற்று பதியத்துல ஒவ்வொரு பாடலோட கடைசி வரியிலையுமே தானா நம்ம திரு ஆலவாயனோட திருநீற்றை பத்தி சிறப்பா எடுத்துரைக்கிறாரு. இந்த திருநீற்று பதியத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறணும்னா ஒரு 1300 ஆண்டுகள் பழமையான ஒரு கோயிலை பத்தியும் நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டியது மிக முக்கியமானது. நம்ம திருஞான சம்பந்தரால மூன்றாம் திருமுறை அப்படின்னு சொல்லப்படுற தேவார பாடல் பெற்ற திருத்தலத்துக்கும் இந்த பாடலுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. இந்த திருநீற்று பதியத்தோட வரலாறு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மதுரையை அரசாண்டு வந்த நம்ம கூன்பாண்டியன் சமண சமயத்தை வந்து சார்ந்தவர். அவர் மனைவி மங்கையர்க்கரசி ஒரு சிறந்த சிவபக்தி அப்படின்றது உலகம் அறிந்தது. ஏன்னா 63 நாயன்மார்கள்ல ஒருவரா திகழ்றவங்க தான் இந்த மங்கையர்க்கரசி. சைவத்தை காப்பாற்ற மங்கையர்க்கரசி அழைப்பின் பேர்ல நம்ம திருஞான சம்பந்தர் மதுரைக்கு வர்றாரு. நம்ம திருஞான சம்பந்தர் மதுரைக்கு வர்றதை பிடிக்காத சமண மதத்தை சேர்ந்தவங்க அவர் தங்கியிருந்த குடிசைக்கு தீ வைக்கிறாங்க. அதுல இருந்து மீண்ட நம்ம திருஞான சம்பந்தர், ஒரு தேசத்துல அராஜகம் நடக்குது அப்படின்னா அதோட பலனை அரசனே அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த தீ அரசனையே சாரட்டும் அப்படின்னு சொல்லி பாடுறாரு. அதனால கூன்பாண்டியனை அந்த தீயோட வெப்பம் வெப்பு நோயை தாக்குது. அவர் சார்ந்திருந்த சமண மத துறவிகள்லாம் அதை சரி செய்யணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அவங்களால முடியல. கருணையான மனம் கொண்ட நம்ம ஞான சம்பந்தர் வந்து மந்திரமாவது நீரு அப்படின்ற இந்த பதியத்தை பாடி நம்ம மீனாட்சி அம்மன் கோயில் மடப்பள்ளி சாம்பலை அவருக்கு வந்து பூசியதுமே தானா நோய் வந்து நீங்குது. அந்த திருநீர் தடவுனதும் அந்த நோய் மட்டும் இல்லாம அவரோட கூணும் மறைஞ்சிருது. பாண்டியன் சைவ சமயத்தோட பெருமைகளை வந்து உணர்றான். அன்னையிலிருந்து அவருக்கு நின்ற சீர் நெடுமாறன் அப்படின்ற பெயரும் ஏற்படுது.
அப்ப அவர் பாடின அந்த பாடல் இன்னைக்கு வரைக்கும் எல்லாராலும் பாடப்படுது. அந்த பாடலை பாடி யாருக்காவது நீங்க நெத்தியில திருநீர் பூசினீங்கன்னா உங்க உடம்புல இருக்கிற நோய்கள்லாம் நீங்கும் அப்படின்றது இவங்களோட நம்பிக்கை. இப்படி கூன் பாண்டியனோட கூனையும் சரி வெப்பு நோயையும் நீக்கிட்டாரு அப்படின்றது கேள்விப்பட்டதுமே சமணர்கள் எல்லாமே இவர் வந்து ஏதோ ஒரு சித்து வேலையை செஞ்சுதான் மக்களை வந்து ஏமாத்தி ஏதோ பண்றாரு அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட வந்து பரப்புரையை வந்து மேற்கொள்றாங்க. அங்க இருந்த சமணர்கள் ஆத்திரமாயி சம்பந்தர்ட்ட அனல்வாதமும் புனல்வாதமும் புரியுறாங்க. இந்த அனல்வாதம் அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க எழுதின ஏட்டை தீயில வந்து போடுவாங்க. எது எரியாம சாம்பலாகாம இருக்கோ அவங்க தான் வெற்றி பெற்றவங்க அப்படின்னு அறிவிக்கப்படும் அப்படின்றாங்க. அதன்படி சமணர்கள் அவங்க எழுதின ஏட்டை தீயில வந்து போடுறாங்க. அது எரிஞ்சு சாம்பலாயிருச்சு. ஆனா சம்பந்தர் திருநள்ளாற்று பதிகம் எழுதின ஏட்டை தீயில வந்து போடுறாரு. அது எரிஞ்சு சாம்பலாகாம அப்படி பச்சையாவே இருக்கு. சம்பந்தர் அதுல வந்து வெற்றி பெறாரு. தங்களோட தோல்வியை ஒத்துக்கிறாத சமணர்கள் வந்து புனல்வாதம் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த புனல்வாதம் அப்படின்றது என்னன்னா, அவங்க எழுதின ஏட்டை வந்து ஆற்று நீர்ல வந்து போடுவாங்க. எது நீரோட்டத்தை எதிர்த்து அப்படியே வந்து கரையேறுதோ அவங்க தான் வெற்றி அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதன்படி சமணர்கள் அவங்க எழுதின ஏட்டை ஆற்றுல விட்டப்ப அது ஆத்தோடையே அப்படியே போயிருச்சு. ஆனா சம்பந்தர் வாழ்க அந்தனர் அப்படின்னு தொடங்குற பதிகம் எழுதின ஏட்டை வந்து வைகை ஆற்றுல இருந்து விடுறப்ப அது வைகை நதியோட நீரோட்டத்தை எதிர்த்து அப்படியே தானே போய்கிட்டே இருக்கு. இதை பார்த்த பாண்டிய மன்னனோட மந்திரி குலச்சிறையார் வந்து குதிரைக்கு மேல ஏறி அந்த ஏடு எங்கதான் போகுது அப்படின்றதுக்காக நீரோட்டத்தை எதிர்த்து செல்ற அந்த ஏட்டை பின்தொடர்ந்தே தானே செல்றாரு. அப்ப நம்ம சம்பந்தர் வந்து வன்னியும் மத்தமும் அப்படின்ற திருப்பதியம் வந்து பாட ஆரம்பிக்கிறாரு. அதை பாட பாட அந்த ஏடு வந்து கரை ஒதுங்குது. அது கரை ஒதுங்கின இடத்தை நோக்கி நம்ம மந்திரி வந்து செல்றாரு. அங்க பார்த்ததுமே ஆச்சரியப்படுறாரு. அங்க ஒரு சிவலிங்கம் வந்து காணப்படுது. மக்கள் எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. மன்னனும் அங்க வந்து ஏடு ஒதுங்கின இடத்துல இருக்கிற அந்த சிவலிங்கத்தை எடுத்து அங்க ஒரு ஆலயத்தை வந்து எழுப்புறாரு. அந்த கோயில் ஏடகநாதர் கோயில் அப்படின்னு இன்னைக்கும் அழைக்கப்படுது. மதுரையிலிருந்து வடக்கு திசையில வைகை நதி கரையோர அமைஞ்சிருக்க சிவத்தலம் தான் இந்த திருவேடகம். இங்க வைகை நதி தெற்கு வடக்கா ஓடுறதுனால காசிக்கு நிகரான சிறப்புடையதா இந்த தலம் வந்து கருதப்படுது. இந்த தலத்துல ஒரு நாள் தங்கி இருந்து இறைவனை முழு மனசோட பூஜை அர்ச்சனை இதெல்லாம் செஞ்சு வழிபட்டோம்னா காசியில ஆயுள் முழுவதும் வாழ்ந்த புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அங்க இருக்க மூலவர் சிவலிங்க திருமணியாவே தானா இன்னமும் காட்சி தர்றாரு. நடராஜர் சன்னதியில இந்த தல தேவார திருப்பதியம் சலவைக்கல்ல எழுதப்பட்டு பதிக்கப்பட்டிருக்கு. இந்த தல தீர்த்தமான பிரம்ம தீர்த்தத்துல நீராடி இறைவனை வழிபட்டோம்னா சித்த பிரம்மை நீங்கும் அப்படின்றது இந்த தலத்தோட தனி பெருமையாகும். இங்க இருக்க தாயார் ஏலவார் குழலி அம்மன் சன்னதிக்கு கற்றூன்ல திருஞான சம்பந்தரோட சிற்பம் சின்முத்திரையோடையும் தலைமாலையோடையும், அதாவது கையில தாளம் இல்லாம அழகா காட்சி தருதுங்க. இங்க பங்குனி உத்திரம் சிறப்பா நடைபெறுது.
ஏடு எதிரேறிய விழா அப்படின்னு ஆவணி முதல் நாள்ல நடைபெறுது. இந்த தலம் பாகனூர் கோற்றத்து திருவேடகம் அப்படின்னு, இறைவன் பெயர் திருவேடகமுடைய நாயனார் அப்படின்னு இங்க இருக்க கல்வெட்டுல குறிக்கப்பட்டிருக்குங்க. அங்க இருக்க சமணர்கள் எல்லாருமே தானா தங்களோட தோல்வியை வந்து ஒத்துக்கிறாங்க. நம்ம கூன்பாண்டிய மன்னனும் நம்ம மங்கையர்க்கரசி அம்மையார் அவங்களோட மந்திரி சமணர்கள் எல்லாருமே தானா அவருக்கு அடிபணிஞ்சு நாங்க செஞ்ச தவற மன்னிக்கவும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப திருஞான சம்பந்தர்ட்ட நம்ம கூன்பாண்டியன் என்னோட வெப்பு நோயையும் கூனையும் சரி செஞ்ச அந்த பாடலை எங்களுக்கு அருளுமாறு கேட்கிறாரு. உடனே தானா திரு ஆலவாயனோட மகிமை எல்லாத்துக்குமே கிடைக்கணும் அப்படின்றதுனால இது உலகத்துக்கே அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பாடலை வந்து பாட ஆரம்பிக்கிறாரு.
மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே.
சிவந்த பவளம் போன்ற வாயினையுடைய உமைபங்கனாகிய திருவாலவாயில் எழுந்தருளியிருக்கும் சிவபிரானது திருநீரு மந்திரம் போல நினைப்பவரை காப்பது, வானவர் தம் மேனி மேல் பூசிக்கொள்ளப்படுவது, அழகு தருவது, எல்லா நூல்களாலும் புகழப்படுவது, ஆகமங்களில் புகழ்ந்து சொல்லப்படுவது, சிவமயத்தில் நிலைத்துள்ளது நம் திரு ஆலவாயான் திருநீர்தானே.
வேதத்தில் உள்ளது நீரு, வெந்துயர் தீர்ப்பது நீரு, போதம் தருவது நீரு, புண்மை தவிர்ப்பது நீரு, ஓதத் தகுவது நீரு, உண்மையில் உள்ளது நீரு, சீத புனல்வயல் சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே.
குளிர்ந்த நீர் நிரம்பிய வயல்கள் சூழ்ந்த திரு ஆலவாயிலில் விளங்கும் சிவபிரானது திருநீரு வேதங்களில் புகழ்ந்து ஓதப் பெறுவது, கொடிய துயர்களை போக்குவது, சிவஞானத்தை தருவது, அறியாமை முதலியவற்றை போக்குவது, ஆம் புகழ்ந்து போற்றத்தக்கது, உண்மையாக நிலை பெற்றிருப்பது.
முத்தி தருவது நீரு, முனிவர் அணிவது நீரு, சத்தியமாவது நீரு, தக்கோர் புகழ்வது நீரு, பத்தி தருவது நீரு, பரவ இனியது நீரு, சித்தி தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே.
திரு ஆலவாயான் திருநீரு வீடு பேறு அளிப்பது, முனிவர்களால் அணியப் பெறுவது, நிலையாக எப்போதும் உள்ளது, தக்கோர்களால் புகழப்படுவது, இறைவனிடம் பக்தியை விளைப்பது, வாழ்த்த இனியது, என்வகை சித்திகளையும் தரவல்லது இந்த திரு ஆலவாயான் திருநீர்தான்.
காண இனியது நீரு, கவினை தருவது நீரு, பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு, மானம் தகைவது நீரு, மதியை தருவது நீரு, சேனம் தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே.
திரு ஆலவாயான் திருநீறு கண்களுக்கு இனிமை தருவது, அழகை கொடுப்பது, விரும்பி அணிபவர்க்கு பெருமை கொடுப்பது, இறப்பை தடுப்பது, அறிவை தருவது, உயர்வை அளிப்பது இந்த திரு ஆலவாயான் திருநீர்தான்.
பூச இனியது நீரு, புண்ணியமாவது நீரு, பேச இனியது நீரு, பெருந்தவத்தோர்களுக்கெல்லாம் ஆசை கொடுப்பது நீரு, அந்தமதாவது நீரு, தேசம் புகழ்வது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே.
திரு ஆலவாயான் திருநீறு பூசுவதற்கு இனிமையானது, புண்ணியத்தை வளர்ப்பது, பேசுவதற்கு இனியது, பெருந்தவம் செய்யும் முனிவர்க்கு ஆசையை அறுப்பது, முடிவான பேரின்ப நிலையை அளிப்பது, உலோர் எல்லாம் புகழ் பாடுவது திரு ஆலவாயான் திருநீரைத்தானே.
அறுத்தமதாவது நீரு, அவலம் அறுப்பது நீரு, வருத்தம் தணிப்பது நீரு, வானம் அளிப்பது நீரு, பொருத்தமதாவது நீரு, புண்ணியர் பூசும் வெந்நீரு, திருத்தகு மாளிகை சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே.
அழகிய மாலைகள் சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீறு செல்வமாக இருப்பது, துன்பத்தை போக்குவது, மன வருத்தத்தை தணிப்பது, துறக்க இன்பத்தை அளிப்பது, எல்லோருக்கும் பொருத்தமாக இருப்பது. ஆம், புண்ணியரால் பூசப்பெறுவதுதான் இந்த திரு ஆலவாயான் திருநீறு.
எயிலது அட்டது நீரு, இருமைக்கும் உள்ளது நீரு, பயிலப்படுவது நீரு, பாக்கியமாவது நீரு, துயிலை தடுப்பது நீரு, சுத்தமதாவது நீரு, அயிலை பொலிதரு சூழ திரு ஆலவாயான் திருநீரே.
கூர்மைக்கு விளக்கம் தருகின்ற சூலப்படையினை ஏந்திய திரு ஆலவாயான் திருநீறு திரிபுரங்களை எரிக்கச் செய்தது. இம்மையும் மறுமையும் இன்பம் தர இருப்பது, பிறரோடு பழகும் பயன் அளிப்பது, செல்வமாக விளங்குவது, உறக்க நிலையை தடுப்பது, தூய்மையை அளிப்பது நம் திரு ஆலவாயான் திருநீர்தான்.
ராவணன் மேலது நீரு, என்ன தகுவது நீரு, பராவணம் ஆவது நீரு, பாவம் மறுப்பது நீரு, தராவணமாவது நீரு, தத்துவமாவது நீரு, அராவணங்கு திருமேனி ஆலவாயான் திருநீரே.
பாம்புகள் வளைந்து தவழும் திருமேனியாகிய திரு ஆலவாயான் திருநீறு ராவணன் பூசி பயன் பெற்றது. நல்லவர்களால் எண்ணத்தக்கது. பராசக்தி வடிவமானது. பாவம் போக்குவது, தத்துவங்களாக இருப்பது, மெய்ப்பொருளை உணர்வது திரு ஆலவாயான் திருநீர்தானே.
மாலொடு அயனறியாத வண்ணமும் உள்ளது நீரே. மேலுரை தேவர்கள் தங்கள் மெய்யது வெண்பொடி நீரே. ஏல உடம்பிடர் தீர்க்கும் இன்பம் தருவது நீரே. ஆழமதுண்ட மிட்டரம் ஆலவாயான் திருநீரே.
நஞ்சுண்ட கண்டனாகிய திரு ஆலவாயான் திருநீறு திருமால் பிரமர்களால் அறியப்பெறாத தன்மையை உடையது. வானுலகில் வாழும் தேவர்கள் தங்கள் மேனிகளில் பூசிக்கொள்வது. பிறவியாகிய இடரை தவிர்த்து நிலையான இன்பம் அளிப்பது எம் ஆலவாயான் திருநீர்தானே.
குண்டிகை கையர்களோடு சாக்கியர் கூட்டமும் கூட கண் திகைப்பிப்பது நீரு, கருத இனியது நீரு. என் திசைப்பட்ட பொருளார் ஏத்தும் தகையது நீரு. அண்டத்தவர் பணி தேத்தும் ஆலவாயான் திருநீரே.
மேல் உலகில் வாழ்வோர் பணிந்து போற்றும் திரு ஆலவாயான் திருநீறு குண்டிகை ஏந்திய கையர்களாகிய சமணர்கள் சாக்கியர்களின் கண்களை திகைக்கச் செய்வது, தியானிக்க இனியது. எட்டு திசைகளிலும் வாழும் மெய்ப்பொருள் உணர்வுடையோரால் ஏத்தப்பெறும் தகைமைப்பாடு உடையது.
ஆற்றல் அடல் விடை ஏற்றும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகலி நிலாவும் பூசுரன் ஞான சம்பந்தன் தேற்றித் தென்னன் உடலுற்ற தீப்பிணியாயின தீரச் சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே.
ஆற்றலும் பிறரை கொல்லும் வலிமையும் உடைய விடையின் மீது ஏறி வரும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகலியில் விளங்கும் பூசுரனாகிய ஞான சம்பந்தன் சைவத்தின் பெருமையை தெளிவித்து பாண்டியன் உடலில் பற்றிய தீமை விளைவித்த பிணித்தீருமாறு சாற்றிய இப்பதிக பாடல்கள் பத்தையும் ஓத வல்லவர் நல்லவர் ஆவார்.
ஓம் நம சிவாய. மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். நீர்நிலை செழிக்க பனைமரம் வளர்ப்போம். பசுமை செழிக்க பசுமை புரட்சிக்கு வித்திடுவோம். தமிழ் வாழ்க, தமிழர் புகழ் ஓங்குக. நன்றி, வணக்கம்.